இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு திருவிழாவை சிறப்பிக்கிறது. இயேசு கல்வாரி மலையில் கொல்லப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்ட பின்பு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பெருவிழா. இயேசுவே எங்கள் பாவங்களுக்காக சிலுவையை சுமந்து மரித்து உயிர்த்தெழுந்த உமக்கு நன்றி செலுத்துகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அவர்களோடு உணவு அருந்தியதை சாட்சியமாக விளக்கியிருக்கிறது. இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், நாம் அனைவரும் மேலுலகை சார்ந்தவர்களாக நல்ல செயல்களை செய்து கிறிஸ்துவோடு இறந்து உயிர்த்து நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், மகதலா மரியா மற்றும் இயேசுவின் சீடர்களான பேதுரு, யோவான் இருவரும் இயேசுவின் கல்லறைக்கு சென்று அவர் உயிர்த்தெழுந்ததை பார்க்கின்றார்கள். இதன் மூலமாக இயேசு நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து உயிர்த்தெழுந்தார் என்பதை உணர்ந்து நாமும் நல்வாழ்க்கை வாழும் பொழுது நம்முடைய பாவ செயல்களை விட்டுவிட்டு, தீமையான எண்ணங்களை விட்டுவிட்டு, பழிவாங்கும் எண்ணத்தை விட்டுவிட்டு, சாத்தானின் பிள்ளைகளாக இருக்கின்ற நிலையை விட்டுவிட்டு, சாட்சிய குடும்பங்களாக இயேசுவின் அடிச்சுவடை பின்பற்றி வாழும் பொழுது நாம் அனைவரும் ஆசிர்வதிக்கப்படுவோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நம்முடைய குடும்பங்களுக்காக, உலகில் உள்ள அனைத்து மக்களுக்காக ஆண்டவரின் அருள் செயல்களை பின்பற்றி நல்வாழ்க்கை வாழ இறைவனிடத்திலே நம் குடும்பங்களையும் நம்மையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருப்பார். எல்லோருக்கும் உயிர்த்த இயேசுவின் நல்வாழ்த்துக்கள். இயேசு நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசிர்வதிப்பாராக. Happy Easter. எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.